என் மனித குலத்தைச் சேர்ந்த அனைவர்களுக்கும் முதல் கணத்தை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். வாசியோகத்திலே ஒரு பகுதியான மூச்சு பயிற்சி. அந்த மூச்சை வைத்துக்கொண்டு சகல சித்திகளும் பெறலாம். அதற்கு இந்த பஞ்சபூத தத்துவ பயிற்சி பெற்றவர்களிலும் அல்லது பயிற்சி கொடுப்பவர்களிலும் அல்லது தலைமைப்பிடமான இருக்கிற இருக்கிற நாங்களும் உங்களுக்கு கொடுக்கிறோம். அதை பயிற்சியை பெற்றுக்கொண்டு சித்திகள் பெறுவீர்களாக. முதலிலே கொடுக்கும் பயிற்சிகளை கவனமாக செயல்படுத்த வேண்டும். நல்லதுக்கு மட்டும் பயன்படுத்த வேண்டும். குரு சாபங்களோடு சேர்த்து ஒப்படைக்கிறோம். தவறா பண்ணினால் தன் வினை தன்னை சுடும், மறந்துவிட வேணாம். அதிகாலையிலே நாலரை மணிலேருந்து ஆறு மணிக்குள்ள எந்திரிச்சிடணும். லெட்டின் ஜலம் மலம் கழிஞ்சிடணும். அதாவது தன்னுடைய சுண்டு விரலும் கட்டை விரல் மட்டும் பயன்படுத்துங்க. நீங்கள் வந்து நடந்துக்கிட்டே செஞ்சாந்தேரி, உட்காந்துக்கிட்டே செஞ்சாந்தேரி, படுத்துக்கிட்டே செஞ்சாந்தேரி, நின்றுக்கிட்டே செஞ்சாந்தேரி, ஓடிக்கிட்டே செஞ்சாந்தேரி, அதை பற்றி கவலைப்படணும் அவசியமே இல்லை. முதல்ல காற்று மட்டும் சுத்தமான காற்று வர இடத்துல மட்டும் நின்றுக்குங்க. அது பொதுவாக நாலரை மணிலேருந்து ஆறு மணிக்குள் சுத்தமான காற்று உறுதியாக வரும். அந்த காற்று தங்கம், வெள்ளி, வெண்கலம், அப் வெள்ளி மொத்தம் ஐந்து விதமான காற்றுக்கள் அதில் வரும். அந்த காற்று உடம்பு சேமிக்கிறதுக்கு தான். வானவில் பார்த்துருப்பீங்கள்ல, எத்தனை கலர் தெரியுது, அத்தனை தாழ்ந்த அந்த காற்றுக்கள் உள்ளே போகும். அந்த காற்றை காலையில் பயன்படுத்தும் போது பார்த்தீங்களா, வலது கை வலது கட்டை விரல் அடக்கி கொண்டு இந்த இடது சுவாசத்தின் மூச்சை உள்ளே இழுக்க வேண்டும். இழுத்த காற்றை நிமிடம் கூட வைக்க கொண்டாமல் மெதுவாக பிங்களையில் விட வேண்டும். மறுபடியும் பிங்களையிலேயே வாங்கி கொண்டு இடது சுவாசம் விட வேண்டும். இடது சுவாசம் விட்டுக்கொண்டு மறுபடியும் வாங்கி மறுபடியும் வலதில் வாங்கி இடதுல விட வேண்டும். இந்த மாதிரி ஒரு நாளைக்கு வந்து குறைஞ்சபட்சம் கா அதிகாலையிலே நடந்துக்கிட்டே செஞ்சாலும் சரி, உட்காந்துக்கிட்டே செஞ்சாலும் சரி, படுத்துக்கிட்டே செஞ்சாலும் சரி, ஓடிக்கிட்டே செஞ்சாலும் சரி, அவர்களுக்கெல்லாம் கொடுக்கும்போது முதல் நாடி சுத்தி. இது எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வாழும் காலத்திலே, இதுவரை வயசான காலத்திலே எத்தனை புகை பக்கத்தில் பீடி குடித்தவங்க கிட்ட நின்று இருப்பீங்க, எத்தனை தூசிகள் உங்கள் மூக்கில் போயிருக்கும், ஒரு காரு மண் வண்டி போகிற புகை பூரா மூக்கில் போயிருக்கும்ல, அது இருக்கும்போது சளி ஒன்று பிடிச்சிருக்கும் போது ஊர் விட்டு ஊர் போகும்போது அல்லது கூலிங்கான ஒரு பொருள் குடிக்கும்போது அந்த சுவாசம் வந்து உள்ளே போன உடனே அந்த இடத்துல சளி மாதிரி பிடிக்கும். காரி துப்புறதுக்கு பதிலாக அப்படி வ அப்படி சொல்லி முழுங்கிக்குவாங்க. அது அந்த முதுகுத்தளத்தில் போய் ஒட்டிக்கும். அது அடுத்து புகையோ தூசி உள்ளே போகும்போது அது வந்து நோயாகவும் மாறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அந்த குறைக்க வேண்டும் என்றால் இதை செஞ்சுதான் ஆகணும். இந்த சுத்தி செஞ்சு குறைஞ்சபட்சம் அஞ்சு நாளைக்கு செய்யுங்க, இருபத்தஞ்சு முறை செய்யுங்க, எந்த பிரச்சனையும் வராது. அதாவது வேகமாக இழுக்கக்கூடாது, சாதாரணமாக போகணும், சாதாரணமாக விடணும், சாதாரணமாக போகணும், சாதாரணமாக விடணும். இப்படி செஞ்சீங்கன்னா இது பேர் நாடி சுத்தி. எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு அப்பா, மற்றவங்க பற்றி எங்களுக்கு தெரியாது, எங்கள் அனுபவத்தை சொல்கிறோம். அதனால் உடம்புக்கு எந்த விதமான பிரச்சனை கிடையாது. நெஞ்சு வலி செய்கிறவங்க மட்டும் வேகமாக இழுக்கிற சாக்கில் செய்யாதீங்க. மெதுவாக அதான் ஆட்டோமேட்டிக்காக போகணும், ஆட்டோமேட்டிக்காக அதை வெளியே வரணும், அவ்வளோதான். அதை வாங்கும் தன்மையை ஒருத்தர் வேகமாக வாங்கி தம் கட்டி பிறராக வர்றதை ரெண்டாவது பார்த்துக்கலாம். முதல்ல வந்து மூச்சு அதான் உள்ளே போகணும், அதான் வெளியே வரணும். அதாவது வலது பக்கம் வாங்கின மூச்சை இடது பக்கமும், இடது பக்கம் வாங்கின மூச்சை வலது பக்கம் விட்டு பழகினால் நாடி சுற்றி முதுகு தண்டத்தில் இருக்க சளிகள் போயிடும். அடுத்து இன்னொரு சமாச்சாரம், என் மனித இனத்து மக்கள் சேர்ந்தவர்களுக்கான ஒரு முக்கியமான ஒரு கருத்து சொல்கிறேன், கேட்டுக்குங்க. இன்னைக்கு முக்கியமாக நம்ம உணவு வகையில் வந்து உப்பு, பெருங்காயம், கடுகு, முட்டைக்கோசு, முட்டை, அரிசி, சிக்கன் இத்தனை வகையில் பூரா எல்லாத்தையும் கொடுத்து நம்ம சக்தியை குறைக்கிறதுக்கு உண்டான வழியை நிறைய பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க எதை வேணால் பண்ண பார்த்து போடலாம். ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்குங்க. அதிகாலை இஞ்சிச்சார் இஞ்சை வந்து தட்டி தேனில் ஊற போட்டு ரெண்டு துண்டு சாப்பிடுங்க மறக்காமல். சாயங்காலம் கொஞ்சோண்டு கடுக்காத்தூளை கடுக்காத்தூளை எடுத்து தூள் பண்ணி கொஞ்சோண்டு சாப்பிட்டுக்குங்க.
இது ரெண்டு வகை. இன்னொரு வகை என்னன்னு கேட்டிங்கன்னா, கொஞ்ச நாளைக்கு ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு வில்வா இலையை ஒரு அஞ்சு கிராம் இலந்த பழ கொட்டை அளவுக்கு வில்வா இலையாக போட்டு நல்லா அரைச்சி நல்லா நசுக்கி அதை சாப்பிட்டுக்குங்க ஒரு நாளைக்கு. மறுநாள் வேப்பம் கொழுந்தை வந்து இலந்த பழ கொட்டை அளவுக்கு ரெண்டாவது செஞ்சுக்குங்க. மூணாவதாக அருகம்புல் இருக்கு இல்லைங்க, அந்த அருகம்புல்லை வந்து அந்த உருண்டை மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்குங்க. இது போக துளசி இருக்கு இல்லைங்க, அந்த துளசியை வந்து கல்லை திரட்டி இழந்த பழம் கொட்டை அளவுக்கு சாப்பிடுவாங்க. இது தொடர்ந்து குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு நாளைக்கு செஞ்சு திருப்பி அஞ்சு நாள் கேப்பு விட்டு மறுநாளைக்கு அஞ்சு நாள் செஞ்சு மறுநாளைக்கு காப்பு கேப்பு விட்டு இப்படி ஒரு இருபத்தஞ்சு நாளைக்கு செஞ்சுட்டு வா செஞ்சுட்டு வாங்க. உங்கள் உடம்புல எந்த விதமான நோயும் முதல் அண்டாது. நீங்கள் எதை வேணால் கலக்கட்டும், முதல்ல உடம்பு வேணும். உடம்பு இருந்தால் தான் மற்ற சமாச்சாரங்களை அனுபவிக்க முடியும். பிள்ளை குட்டி சேர்த்து பார்க்கறது, சொத்து சேர்க்கறது அனுபவிக்க முடியும். முதல்ல உடம்பு வலிமை பார்த்துக்குங்க. வாசியில் வசி. அடுத்த வீடியோவை பார்ப்போம்.